அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மகாளய அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை புதிய முயற்சிகளை தொடங்கலாம், சாதகமாக முடியும். பண வரவு திருப்தி தரும் வகையில் இருக்கு. அவசியமான செலவுகளே ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்தபடி பண வரவிற்கு பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளி மாநிலங்கள் அமைந்திருக்கும். ஆலயங்களில் தரிசிக்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு எடுப்பது நல்லது. நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படலாம். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சக ஊழியர்களின் ஆலோசனையை கேட்டு வருவீங்க. அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கும் சலுகைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது என்றாலுமே ஓரளவு திருப்திகரமாக இருக்கு. கடையை நீங்கள் புதிய இடத்திற்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்காக முயற்சிகளில் ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அலுவலகம் செல்லும் பெண்கள் சில சலுகைகள் பெற வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு அஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களால் சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தை விருத்தி செய்ய பாடுபடுவீங்க. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படலாம். அனாவசியமான செலவுகளால் கையிருக்கும் பணம் உங்களுக்கு காலியாகும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளாவிட்டால் பண விரயம் உங்களுக்கு பாடாய்படுத்தும். கேது பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. உறவினர்களால் உண்டாகும் புதிய பிரச்சனைகள் வீட்டில் கலகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகம் சார்ந்து இருக்காதீங்க மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்டமே மிகவும் சோம்பேறித்தனமானது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். சனி சந்திரன் ஐந்தாம் வீட்டில் அமைவதால சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்கள். கடந்த காலத்துல கடன் அல்லது கடன் வாங்கியவர்கள் இந்த வாரம் அந்த கடன் தொகையை திருப்பி செலுத்துவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இதற்கு முக்கிய காரணம் நீங்கள் பணத்தை சேமிக்காமல் இருக்கலாம். எனவே இப்போதிருந்து உங்கள் பணத்தை நீங்க சேமிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் பெற்றோரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் அது மேம்படும். இதன் காரணமாக உங்க குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்கு.
மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டமிடலாம். இந்த வாரம் பல வணிகர்கள் தங்கள் வணிகத்திற்கு ஒரு புதிய திசையை வழங்குவது பற்றி சிந்திக்கலாம். இருப்பினும் இப்பொழுது அதிகப்படியான அபாயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கு. எனவே எந்த ஒரு மாற்றத்தையும் பற்றி ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும் போது நீங்கள் நிபுணர் ஆலோசனையை பெறுவது கட்டாயம். மாதம் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் உங்களுக்கு முற்போக்கான நிலைமை காணப்படும். பிற்பகுதியில் வருமானம் திருப்திகரமாக இருக்கு. சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உடனே சரியாகிவிடும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் கவனமாக யோசித்து எடுப்பது நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மகன் அல்லது மகளின் திருமணத்திற்காக முயற்சிகள் சாதகமாக முடியும். பணியின் காரணமாக சிலர் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சி செய்வது பாதிப்பையே ஏற்படுத்தும். அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். சக ஊழியர்கள் தங்கள் பணிகளில் உதவி கேட்டு நச்சரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கு. கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சி எடுக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லும் பெண்கள் சில சலுகைகளை பெற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தினமும் பார்க்கும் ராசி பலன்களில் ஏழாவதாக இருப்பது துலாம் ராசி. சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதை முடிய துலாம் ராசிக்கு உரியது. பஞ்சபூதங்களில் காற்று ராசியாக துலாம் ராசி இருக்கு. துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. பொதுவாக நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடனே பார்ப்பாங்க. அதே சமயம் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. அதிக புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அனைவராலும் கவர்ந்திருக்க தோன்றக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலுமே தங்கள் தா காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாங்க. அதிலும் வெற்றி காண்பவர்கள் இவர்கள் மிகவும் பாக்கியசாலியானவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். காதல், பாசம், அன்பு என்று வந்தால் இவர்களை அடித்து கொள்ள யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். அனைத்து இடங்களிலும் அவர்கள் சமூக அக்கறையுடன் இருப்பதை நாம் காணலாம். அதே போன்று அனைவரிடமும் மிகவும் இயல்பாக எளிமையாக இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது.
கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க இந்த ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் காதல் என்றால் துலாம் என்றால் காதல் என்று கூட சொல்லலாம். மனிதர்களிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் ஆகியவற்றின் மீது அதிக அன்பும் காதலுடனும் இருப்பதால் சமூகத்தில் இந்த ராசிக்காரர்கள் உயர்ந்தவர்களாக திகழ்கிறாங்க. மனதார அனைத்தையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் கூட்டாளரை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலி. தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிருக்கும் மேலாக மதிப்பார். நம் உறவினர்கள் பலர் அதில் ஆர்வம் காட்டுவாங்க. ஆனால் இந்த ராசியினர் தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை என்றால் அதை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடியவர்கள். சூழ்நிலைகளை சற்றென்று புரிந்து அதற்கேற்றார் நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றால் அவர்களை வெறுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி நல்வழியில நடத்த செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை ரசனையுடன் மகிழ்வாக வாழக்கூடியவர்கள். விடுமுறை என்று வந்தால் நண்பர்களுடன் கொண்டாடுவதில் தான் அதிக நேரம் செலவழிப்பாங்க. அவர்கள் இருக்கும் இடத்தை சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வைத்து கொள்ள விரும்புவார்கள். அனைவரிடமும் நகைச்சுவை தன்மையுடன் பேசி கலகலப்பாக வைத்திருப்பார்கள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் கருணையும் கவர்ச்சியும் அதிகம் கொண்டவர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்ய மாட்டாங்க. நியாயத்தின் பக்கமே அதிகம் நிற்பவர்கள். விரைவில் அடுத்தவரின் குணம் அறிந்து அவர்களிடம் இயல்பாக பழகிவிட்டால் இவர்கள் சிறப்பான ஆற்றலுடையவர்களாகவும் அனைவரும் அவர்களை பாராட்டி கொள்ளக்கூடியவர்களாகவும் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.